என்னுடைய கதாபாத்திரம் காமராஜர்.
நான் முதலமைச்சரின் பாதுகாவலர்.
நான் மெடிக்கல் டைரக்டர். நான் நடத்துனர்.
நான் அக்கா. நான் பிஏ. நான் அப்பா. நான் அசிஸ்டன்ட் போலீஸ்.
நான் சிறுவன். காட்சி 1 மாணவர்களுக்கு உதவி செய்யும் முதலமைச்சர்.
அக்கா அக்கா வாக்கா போயிடலாம், போலீஸ் நிக்குது.
அவங்க அப்படிதான் நிப்பாங்க, வா நம்ம போயிடலாம்.
ஏ பாப்பா இங்க வாங்க வாங்கன்னு சொல்றல. யார் நீங்க? யார் பார்க்க போறீங்க?
காமராஜர் ஐயாவை பார்க்க போறோம்.
என்ன முதலமைச்சர் ஐயா பார்க்கணுமா? முதலமைச்சர் ஐயாலாம் பார்க்க முடியாது, நடை கட்டுங்க போங்கன்னு சொல்றேன்ல. முதலமைச்சர்னா ஒரு கெத்து வேணாமா?
ஆமாங்க.
ஏய், என்ன சின்ன பசங்களை மிரட்டிட்டு இருக்க? நானும் அங்க இருந்து பார்த்துட்டு தான் இருக்கேன். நீ யூனிஃபார்ம்ல இருக்கேன்னு பாக்குறேன், இல்லைன்னா என்ன நடக்குன்னே தெரியாது. நீங்க இங்க வாங்க. என்ன விஷயம்? யாரை பார்க்க வந்தீங்க?
உங்களை தாங்க ஐயா பார்க்க வந்தோம்.
நான் யாரு?
காமராஜர் ஐயா.
என்ன விஷயம்?
டைப்பிங் பரீட்சைக்கு பணம் கட்டணுங்க ஐயா. அப்படி பணம் கட்டலைன்னா டைப்பிங் பரீட்சை எழுத முடியாதுங்க ஐயா.
ஓ, உதவி வேணுமா? உங்க அப்பா அனுப்பிச்சு விட்டாரா?
அப்பா இல்லைங்க ஐயா.
உங்க அம்மா என்ன பண்றாங்க?
அம்மா அப்பள தேய்ச்சி வீடோட வித்துட்டு இருக்காங்க.
இருங்க வரேன்.
என்ன சார் நீங்க காலையில இருந்து யாரும் தோசை வாங்குவீங்கன்னு பார்த்தேன், நீங்க வாங்கிக்கிட்டீங்க.
என்ன செய்யறது, அவர் தான் இவ்வளவு சிம்பிளா இருக்காரு.
என்ன இங்க பேச்சு? கம்முன்னு இருங்க. இந்தாங்க காசு. உங்க அண்ணனை பரீட்சை எழுத சொல்லுங்க. நீங்களும் நல்லா படிக்கணும், சரியா?
நன்றிங்க ஐயா.
நன்றி. காட்சி 2 அறுவை சிகிச்சை, கண் அறுவை சிகிச்சைக்காக உதவி செய்யும் முதலமைச்சர்.
யார் நீங்க?
ஐயா பார்க்க வந்திருக்காங்க.
எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
திருச்சியில இருந்து வரோங்க.
சரி, கேட்டாங்க. ஐயா உங்களை பார்க்க திருச்சியிலேருந்து வந்திருக்காங்க.
சரி, வர சொல்லு.
சரிங்க ஐயா, கூப்பிட்டு வருவாங்க.
வணக்கங்க ஐயா.
வணக்கம், உட்காருங்க. வாங்க, என்ன விஷயமா வந்தீங்க?
ஐயா, இது எங்க பையங்க ஐயா. எங்க பையனுக்கு வந்து கண் பார்வை கம்மியா இருக்குங்க ஐயா.
ஆஸ்பத்திரி போலியா?
போனாங்க ஐயா. அதுக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ண சொன்னாங்க ஐயா. லண்டன்ல பண்ணுமாங்க ஐயா.
மெடிக்கல் டைரக்டர் பாத்தீங்களா?
பார்த்தோங்க ஐயா. அவர் வந்து விசா பாஸ்போர்ட்லாம் அப்ளை பண்ண 20-30 நாள் ஆகும்னு சொல்றாருங்க ஐயா. ஆனா பையனுக்கு வந்து டாக்டர் 2 நாள் கண் பார்வை போயிருன்னு சொல்றாருங்க ஐயா.
என்ன நினைச்சிட்டு இருக்காரு அவரு? இப்ப அவர் எங்க இருப்பாரு?
கேபின்ல இருப்பாங்க.
அவரை வர சொல்லு.
சரிங்க ஐயா. உங்களை கூப்பிட்டாங்க.
ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம்லாம் இருக்கட்டும், நீங்க ஏன் அவருக்கு விசா பாஸ்போர்ட் அப்ளை பண்ண சொன்னா அப்ளை பண்ணலையாமா?
ஐயா விசானா கொஞ்சம் டைம் ஆகுங்க ஐயா.
என்ன விசானா டைம் ஆகும்? ஏன் கவர்மெண்ட் கேட்டா பண்ணி தர மாட்டாங்களா? பாவம் அந்த சின்ன பையனுக்கு இன்னும் 2 நாள்ல கண்ணு போக போகுதுங்கிறாங்க. நீங்க என்ன ரொம்ப அலட்சியமா நடந்துட்டு இருக்கீங்க?
ஐயா நாளைக்கு பண்ணி கொடுத்துடலாங்க ஐயா.
நாளைக்கு நாளா பேச்செல்லாம் இங்க இருக்கக்கூடாது, உடனே போய் வேலையை ஆரம்பிங்க.
ஐயா பண்ணிடலாங்க ஐயா.
போங்க. நீங்க கவலைப்படாதீங்க, உங்க பையனுக்கு நாளைக்கே நீங்க சிகிச்சை பண்ணிடலாம். நல்லபடியா வெளிநாட்டுல இருந்து சிகிச்சை முடிச்சுட்டு வீடு திரும்புங்க. நன்றி. தம்பி தம்பி இல்லைங்க, இங்க வாங்க. அங்க போனா ஏதாவது பண செலவு இருக்கும், இந்தாங்க காசு.
வேணாங்க ஐயா.
பரவாயில்ல புடிங்க. நன்றி.
நன்றிங்க.
நாங்கள் இப்பொழுது நடித்து காட்டிய நிகழ்வு காமராஜர் ஐயாவின் வரலாற்றில் உள்ள ஒரு சிறிய நிகழ்வுதான். ஆனால் அவரை பற்றி சொல்லவும் நடிக்கவும் ஏராளமாக உள்ளன. ஆனால் எங்களால் முடிந்த சிறிய சிறிய நிகழ்வுகளை நாங்கள் நடித்து காட்டினோம். நன்றி. வாழ்க காமராசர், வளர்க அவர் புகழ். நன்றி, வணக்கம்.